இன்றைக்கி என்ன டின்னர்?
டின்னர் வந்து என்ன தெரியுமா?
ம்.
சப்பாத்தி. அபேப்பா, எப்படி இருக்கு சென்னா மசாலா?
ம். சூப்பராக நல்லா தெளிவாக நல்லா இருக்குது.
கடையில் கொடுக்குற மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு, கடை மாதிரி இருக்குது.
அதே டேஸ்ட்டாக இருக்கா?
ஆ.
சரி. அதுக்கு வந்து ஒயிட் சன்னாவே அவிச்சு வச்சுருக்கேன்.
ஆ.
இதோ எப்படி அவிக்கணும்னா இப்படி அவிக்கணும். அப்புறம் ஒரு 2 தக்காளி எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
ஒரு பெரிய வெங்காயமாக இருந்துச்சு ஒன்று, சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. நான் ஒரு வெங்காயம் அரைஞ்சி வச்சுருக்கேன் சின்னதாக பொடி பொடியாக. 2 பச்சை மிளகாய், பிரிஞ்சி இலை ஒன்று, ஒரு அன்னாசி பூவு, ஒரு 5 கிராம்பு, சும்மா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய், இதெல்லாம் வச்சுட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விட்டு எண்ணெய் காயிட்டோம். ஜூம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்ருங்க. பொரிஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இதில் போட்டுவிட்டு கொஞ்சம் இப்படி பொரிஞ்சு வந்தோடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வச்சுருக்க இது வெங்காயம் இது போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அதே
என்னம்மா?
உனக்கு வந்து சென்னா மசாலா பிடிக்குமா, தக்காளி தொக்கு பிடிக்குமா?
சென்னா மசாலா தான் பிடிக்கும், தக்காளி தொக்கு பிடிக்காது.
கல்பியே இங்கே வாயேன், கொஞ்சமாக கருவேப்பிலை.
என்னாச்சு?
உனக்கு சென்னா மசாலா பிடிக்குமா, தக்காளி தொக்கு பிடிக்குமா?
தக்காளி தொக்கு தான் பிடிக்கும்.
இது மாதிரி வீட்டில் ஒரு வீட்டில் 2 பொருள் கேட்டால் எப்படி செய்யறது யோசிச்சு பாருங்கள். ஒருத்தவங்களுக்கு தக்காளி தொக்கு பிடிக்குமா, ஒருத்தவங்களுக்கு சென்னா மசாலா பிடிக்குமா? இவங்க அப்பா எது கொடுத்தாலும் சாப்பிடுவார், நானும் எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன். நீங்களும் இதே மாதிரி இன்னல்ல மாட்டிகிட்டு இருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி நல்லா வதக்கி விட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுட்ருங்க. இது நல்லா வதங்கிட்டோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து மறைச்சி வச்ச தக்காளி இதோட ஒன்றா சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா தக்காளி வந்து சுருளை வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம்.
ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கிட்டு இருந்தால் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு விட்ருங்க. நல்லா கலரி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அதையும் நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ வந்து மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூனு போட்டு அதையும் நல்லா கலரி விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சோம் பார்த்தீங்களா, சென்னா வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியவே கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சம் நல்லா அப்படி கலரி விட்டுட்டு இந்த பச்சை வாடை போகணும், மசாலா எல்லாமே வந்து பச்சை வாடை போகணும். அதுக்காக லைட்டாக அப்படியே கொதிக்க விட்டுருவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா கலரி விட்டு கொதிக்க விட்டுருவோம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா இந்த மாதிரி வதங்கி இல்லை மசாலாலாம் அந்த வாசனை பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம அவிச்சு இதில் உப்பு போட்டு தான் நான் அவிச்சிருக்கேன். 2-3 விசில் விட்டு அவிச்சிருக்கேன் நான். ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் தண்ணியோடு கொஞ்சமாக அப்படி கொட்டி விட்ருங்க. இது மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம இதை வந்து கொஞ்சமாக அப்படியே மேஷ் பண்ணி போட போகிறோம், அதாவது அரைச்சி போட போகிறோம். இப்போ வந்து நல்லா கலரி விட்டுட்டு அடுப்பு கொஞ்சம் ஆனில் வச்சு விட்ருங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மசாலா எல்லாம் இந்த நம்ம வேக வச்ச சன்னாவோட நல்லா கலந்து வரணும். நான் வந்து உப்பு இப்போ போடுறேன் எல்லாத்துக்கும் சேர்த்து. ஏற்கனவே சன்னாவில் வந்து உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ வந்து இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சன்னா வந்து இதில் கொட்டி விட்டுருவோம்.
கொட்டி விட்டு நல்லா கலரி.
வெறும் சன்னா மட்டும் தானம்மா அது?
ஆமாம், வேறு எதுவும் கிடையாது. சும்மா கொஞ்சமாக ஒரு 10-15 சன்னா இருக்கும். எடுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு அப்படியே அரைச்சி கொட்டி விட்டுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக இதில் என்ன பண்ண போகிறோன்னா, சன்னா மசாலா போடணும். அது இன்னும் கொஞ்சம் இப்படி கொதி வந்தோடனே
இதானே சன்னா மசாலா? அப்புறம் ஏன் சன்னா மசாலா போட போகிற?
இந்த என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு சொல்லிகிட்டு இருக்க நீ.
சரி, இப்போ வந்து எனக்கு இதில் சுண்டல் போட பிடிக்கலன்னா வேறு என்ன போட்டுக்கலாம்?
இதில் சுண்டல் போட பிடிக்கலன்னா மீல் மேக்கர் இருக்குல்ல, அது போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ம்.
அப்புறம் பீன்ஸு, இந்த பட்டையாக ஒரு பீன்ஸ் இருக்கும்ல, இப்படி அகல அகலமாக பீன்ஸ் இருக்குமே, அது என்ன பீன்ஸுன்னு சொல்லுவாங்க, அது என்ன பேர் சொல்லுவாங்களே அதுக்கு?
ஆமாம். ஆ, தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பீன்ஸ் பேர் ஏதோ என்னமோ பீன்ஸுன்னு சொல்லுவாங்கப்பா. அந்த பீன்ஸு அது போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக கருப்பு சன்னா இருந்தால் கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும்.
ஓகே.
நான் கடையில் தான் வாங்கியிருக்கேன் சக்தி சன்னா மசாலா. கரெக்டாக வந்து இது நான் இப்போ செஞ்சுருக்க அளவுக்கு ஒரு ஸ்பூன் போதும். இதோ ஒரு ஸ்பூன் போட்டேன். போட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருங்க. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், சப்பாத்தி வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து ஜீரா ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னும் என்ன இருக்குமா நல்லாயிருக்கும் இது?
புலாவ்.
ஆமாம், புலாவ் செஞ்சால் சூப்பராக இருக்கும். வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு வெஜிடபிள் புலாவ் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு, வெஜிடபிள் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும்.
தேங்காய் பால் சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
இன்னும் வேறு எதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். இது பாருங்கள், இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் இப்படியே வேணாலும் சாப்பிட்லாம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.